வணக்கம் நண்பர்களே. நூறுக்கும் மேற்பட்ட நோய்களை குணமாக்க காலையில் எந்திரிச்சதும் டீ காஃபியை அவாய்ட் பண்ணிட்டு இந்த பவர்ஃபுல்லான ட்ரிங்கை மட்டும் சாப்பிட்டு பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் இருக்காது, சர்க்கரை வியாதி வரவே வராது, உங்களோட இதயம் எப்போவுமே ஆரோக்கியமாக இருக்கும், இரத்த சோகை நிச்சயமாக வராதுங்க, கண் பார்வை மேம்படும், தைராய்டு ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை, முழங்கால் மூட்டு வலி முதுகு வலின்னு நீங்கள் முடங்கி கிடக்கவே வேண்டாம். எப்போவுமே நல்ல ஒரு சுறுசுறுப்போடையும் தெம்போடையும் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து விதமான நோய்களையும் குணமாக்கக்கூடிய அந்த பவர்ஃபுல்லான ட்ரிங்க் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. ஸோ அந்த பவர்ஃபுல்லான ட்ரிங்க் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு பொருட்கள் இருந்தாலே போதுமானது. அதை பயன்படுத்தி ரொம்பவே எளிமையான முறையில் அந்த ட்ரிங்கை நம்ம செஞ்சிடலாம். காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்கிறவங்க உடனே அதை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த சூப்பரான ட்ரிங்க் மட்டும் சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் டெய்லியும் மறக்காமல் இதை எடுத்துக்க ஆரம்பிப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களோட உடம்புல மாயங்கள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ட்ரிங்க் தாங்க அது. அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஸோ இந்த ட்ரிங்க் செய்கிறதுக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய முதல் பொருள் வந்து கொத்தமல்லின்னு சொல்லக்கூடிய தனியா தாங்க. இது வந்து நிச்சயமாக நம்ம எல்லாரோட வீட்டு கிச்சன்லையும் எப்போவுமே அவைலபிளாக இருக்கக்கூடிய ஒரு பொருள். இந்த ரெமடிக்கு நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி எடுத்துக்கிட்டாலே போதுமானது. கொத்தமல்லியில் வந்து இரும்புச்சத்து, கால்சியம், நார்ச்சத்து, பொட்டாசியம், ஃபைபர்னு நிறையவே ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு இருக்குது. இதில் விட்டமின் ஏயும் நிறையவே இருக்குது. ஸ்ட்ராங் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. Anti fungal, antiviral, antibacterial போன்ற நிறைய மருத்துவ குணங்கள் கொத்தமல்லி விதையில் நிறைஞ்சு இருக்குது. ஸோ நாம் இந்த ரெமடிக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி மட்டுமே பயன்படுத்த போகிறோம். நாம் இதில் எடுத்திருக்கக்கூடிய இந்த கொத்தமல்லியில் வந்து அதிக அளவில் விட்டமின் ஏ சத்து நிறைஞ்சு இருக்குது. இது வந்து உங்களோட கண் பார்வையை மேம்படுத்த ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் இதில் கால்சியம் சத்து இருக்குது. இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா உங்களோட மூட்டு எலும்பு தேய்மானத்தை தடுக்கும். அதே போல் எலும்புகளுக்கும் மூட்டுகளுக்கும் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஜவ்வு தேய்மானத்தை தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த கொத்தமல்லியில் நிறைஞ்சு இருக்குது. இதில் இரும்பு சத்தும் இருக்குது. ஸோ உங்களுக்கு அனிமிக் அப்படிங்கிற பிரச்சனையே வராது. உங்களோட ரத்தத்தில் வெள்ளை அணுக்கள் மற்றும் சிவப்பு அணுக்களோட உற்பத்தியை அதிகப்படுத்தக்கூடியது. நம்ம உடலில் போதுமான அளவு ரத்த ஓட்டம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு உடல் சோர்வோ உடல் பலகீனமோ வரவே வராது. அதே போல் இதில் நார்ச்சத்து நிறைஞ்சு இருக்குது. ஸோ உங்களோட உடலில் மூளை முடுக்குகளில் சேர்ந்திருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ரால் எல்லாத்தையுமே கரைச்சி வெளியேற்றும். அதனால் உங்களுக்கு அதிக உடல் பருமன் வரவே வராது.
இதய நோய்க்கு முதன்மையான காரணமே பேட் கொலஸ்ட்ரால் தான். அதாவது நம்மளோட இதயத்துக்கு போகக்கூடிய அந்த இரத்த குழாய்களில் பேட் கொலஸ்ட்ரால் படியும் பொழுது அது வந்து அடைப்பை உண்டு பண்ணும். அதனால தான் நமக்கு மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற வியாதிகள் வரும். ஸோ அதுக்கு நீங்கள் இந்த ட்ரிங்க் எடுத்துக்கும் பொழுது அந்த மாதிரியான வியாதிகள் வர மிக மிக வாய்ப்பு குறைவு. அதே போல் இதில் நார்ச்சத்து அதிகமாகவும் கிளைசமிக் இன்டெக்ஸ் ரொம்பவே கம்மியாகவும் இருக்கிறதால சர்க்கரை வியாதிகள் உள்ளவங்க இந்த ட்ரிங்கை சாப்பிடும் பொழுது அவங்களுக்கு மிகப்பெரிய வர பிரசாதமாகவே அமையும். ஏன் அப்படின்னா சர்க்கரை வியாதி உள்ளவங்க இந்த ட்ரிங்கை சாப்பிடும் பொழுது அவங்களோட ரத்தத்தில் கலந்துருக்கக்கூடிய சுகர் லெவல் கட்டுப்படும். தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க தாராளமாக இதை எடுத்துக்கலாம். அவங்களோட தைராய்டை குணமாக்கக்கூடிய தன்மை வந்து இதில் நிறைஞ்சு இருக்குது. பிசிஓடி, பிசிஓஎஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கான மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்தக்கூடியது. ஸோ அதுக்காக நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லியை தனியாக இப்போ எடுத்து வச்சாச்சு. அடுத்து நம்ம எடுத்திருக்கக்கூடிய ரெண்டாவது பொருள் வந்து பெருஞ்சீரகம்னு சொல்லக்கூடிய சோம்பு. இதுவும் நம்ம வீட்டு அஞ்சரை பெட்டியில் தவறாமல் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். சோம்பையும் நாம் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தான் பயன்படுத்த போகிறோம். ரெண்டையுமே சம அளவில் எடுத்துக்க போகிறோம். சோம்புலையுமே கண் பார்வையை மேம்படுத்தக்கூடிய விட்டமின் ஏ சத்து நிறைஞ்சு இருக்குது. அது வந்து உங்களோட கண் நரம்புகளில் வரக்கூடிய அழுத்தம், வறட்சியை போக்கி கண் நரம்புகளோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அதனால் கண் பார்வையுமே ரொம்பவே ஷார்ப்பாக மாற்றக்கூடியது, கண்ணோட பிரைட்னஸை அதிகரிக்கக்கூடியது. அதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்து எலும்புகளில் மூட்டுகளில் வரக்கூடிய தேய்மானத்தை தடுக்கக்கூடியது. எலும்பு மற்றும் மூட்டுகளில் தேய்மானம் உண்டாகும் பொழுதுதான் நமக்கு ஆஸ்டியோபோரோசிஸ், ஆர்த்தடைஸ் போன்ற மூட்டு சார்ந்த பிரச்சனைகள் வரும். ஸோ அதை தடுக்கக்கூடிய தன்மை வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த சோம்புல நிறைஞ்சு இருக்கு. அதே போல் நீங்கள் சோம்பு எடுத்துக்கும் பொழுது உங்களோட உடல் சூடு எல்லாமே குறைஞ்சி உடலுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சி தன்மை கிடைக்கும். இரத்த சோகை ப்ராப்ளம் வரவே வராது. சோம்புல வந்து அதிக அளவில் நார்ச்சத்து நிறைஞ்சு இருக்கு. அது வந்து டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை இம்ப்ரூவ் பண்ணும். உங்களுக்கு செரிமான சம்பந்தப்பட்ட ஏதாவது கோளாறுகள் இருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் சோம்பை சாப்பிடும் பொழுது நல்ல எஃபெக்டிவ் ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அதுக்காக நம்ம வந்து சோம்பும் எடுத்திருக்கோம். செரிமான பிரச்சனை, அஜீரண கோளாறு, வாயு தொல்லை, புளிச்ச ஏப்பம், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனை இருக்கிறவங்களுக்கான சூப்பரான நிவாரணம் தரக்கூடியது சோம்பு. சோம்பை நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் பயன்படுத்தினாலே போதுமானது. அதே போல் சோம்பு எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு கட்டுப்படும்.
இதயத்துக்கு போகக்கூடிய இரத்த நாளங்கள்ல படிஞ்சு இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் குறையும். பேட் கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய தன்மையும் சோம்புல நிறைஞ்சு இருக்கு. ஸோ இப்போ நாம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு ரெண்டையும் தயாராக எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுட்டு அதில் இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம எடுத்திருக்கக்கூடிய கொத்தமல்லி மற்றும் சோம்பு ரெண்டையுமே இதில் போட்டுட்டு நல்லா கொதிக்க விடலாம். நம்ம எடுத்திருக்கக்கூடிய இந்த ரெண்டு பொருட்களில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள், மருத்துவ தன்மைகள் எல்லாமே தண்ணியில் இறங்கி தண்ணியோட நிறம் வந்து முற்றிலுமா மாறி இருக்கும். ஸோ அந்த டைம்ல நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை வடிகட்டி ஒரு டம்ளர்ல எடுத்துக்கலாம். நீரிழிவு நோயாளிகள் இந்த ரெமடியை சாப்பிட போறீங்க அப்படின்னா இதுல சுவைக்காக எதுவுமே சேர்க்க வேண்டாம், அப்படியே நீங்க எடுத்துக்கலாம். மற்றவங்க எடுத்துக்க போறீங்க அப்படின்னா இதுல சுவைக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேனோ இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கற்கண்டோ சேர்த்துக்கலாம். ஸோ இந்த ரெமடியை யாரெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னா தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க, பிசிஓடி, பிசிஓஎஸ் போன்ற கருப்பை நீர்க்கட்டி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அதுக்கப்புறமா சர்க்கரை நோயாளிகள், செரிமான கோளாறு இருக்கிறவங்க, அடிக்கடி உடல் சோர்வால சோர்ந்து போய் இருக்கிறவங்க, முழங்கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி அப்படின்னு அப்பப்ப முழங்கால் வலியால அவஸ்தைப்படக்கூடியவங்க, உடல் சோர்வால கஷ்டப்படக்கூடியவங்க அப்படின்னு எல்லாருமே தாராளமா இந்த ஒரு ரெமடியை எடுத்துக்கலாம். இந்த ரெமடி எடுத்துக்கும் பொழுது இன்னும் நிறைய நோய்கள் உங்களுக்கு குணமாகும். அதை உங்களால நல்லாவே உணர முடியும் நண்பர்களே. ஸோ இந்த ரெமடியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிளான ரிசல்ட்டை நம்ம கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த பயனுள்ள வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.